என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கடைசி நாட்களில் ஒரு கொடிதான ஒரு பாவம் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எப்படிப்பட்டது? கள்ள தொடர்புகள், கணவனுக்கு விரோதமாய் மனைவி செய்கிற துரோகம், மனைவிக்கு விரோதமாய் கணவன் செய்கிற துரோகம் என்று சொல்லி கள்ள தொடர்புகள் மிக அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். செய்திகளிலும் செய்தித்தாள்களிலும் இதை நாம் கேட்கிறோம், வாசிக்கிறோம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இது நிமித்தம் கொலை குற்றங்களும் பெருகி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையை சிதைக்கும்படிக்கு சாத்தானானவன் இப்படிப்பட்ட விபச்சாரம் வேசித்தனத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறான். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் க மனைவிக்கு தெரியாமல் நீ தவறான ஒரு தொடர்பில் இருந்து கொண்டிருக்கலாம். இதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது சொல்லி நீ நினைக்கலாம். அதே போல் உன் கணவனுக்கு தெரியாமல் நீ ஒரு கள்ள தொடர்பில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் கணவனுக்கு தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது, இது நான் ரொம்ப சாதுரியமாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். நீதிமொழிகளின் புத்தகத்தில் ஆறாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பிறனுடைய மனைவியிடத்தில் பிரவேசிக்கிறவனும் அவளை தொடுகிறவனும் ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கள்ள தொடர்பில் இருக்கிற யாராயிருந்தாலும் அவர்கள் ஆக்கினைக்கு தப்பி போகவே முடியாது. ஆயிரம் காரணம் காரியங்களை சொல்லி தங்களை நியாயப்படுத்தலாம். என் கணவன் இப்படி பண்ணிட்டான், என் மனைவி இப்படி பண்ணிட்டா, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை என்று சொல்லி பல காரணங்களை வரிசைப்படுத்தி சொல்லி தாங்கள் வாழ்கிற அந்த விபச்சார வேசித்தன வாழ்க்கைக்கு தங்களை அவர்கள் நியாயப்படுத்தி காட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அது வேசித்தனமாய் காணப்படுகிறது, விபச்சாரமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டவர்கள் ஆக்கினைக்கு தப்பி போகவே முடியாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எல்லார் கண்கள்லையும் மண்ணு தூவிட்டு போயிடலாம். ஆனால் கர்த்தருடைய கரங்களிலிருந்து அந்த மனிதனாகிலும் அந்த மனுஷியாகிலும் தப்பி போக முடியாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உனக்கு கர்த்தர் அருமையான ஒரு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான கேடான பாவத்திற்கு உன்னை உட்படுத்தி கொள்ளும்படிக்கு எந்த வகையிலும் அந்த பாவம் உன் வீட்டின் வாசப்படியை கூட நிழலிடாதபடிக்கு பாதுகாத்துக்கொள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உன் குடும்ப வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை பாதுகாத்துக்கொள். உன் கணவனுக்கு உண்மையாயிரு, உன் மனைவிக்கு உண்மையாயிரு.
கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் கணவனிடத்திலோ அல்லது மனைவியிடத்திலோ அழகோ அறிவோ படிப்போ அல்லது வருமானமோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது நிமித்தம் எது நிமித்தமும் இந்த கள்ள தொடர்புக்கு நேராய் போகக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அப்படிப்பட்டவர்கள் ஆக்கினைக்கு தப்பி போக முடியாது. உண்மையாயிருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கண்கள் சகலத்தையும் ஆராய்ந்து அறிகிறதா இருக்கிறது. அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி எதுவும் இல்லை. அவருடைய கண்களுக்கு ஒரு மனிதனும் தப்பி போகவே முடியாது. உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.